இந்த லிங்கமே எவ்வளவு அழகு பார்த்தீங்களா?
இது இதுக்கு எங்க இருந்தது? புதஞ்சிருந்தது அரச மரத்தடியில.
அல்ல புதஞ்செல்லாம் இல்ல, எடுத்துதான் வழிபட்டுட்டு இருந்திருக்காங்க.
ஏங்க இது அப்படியே புதுசு புதுசா பழசா?
பழசு எப்படி இருக்காரு பார்த்தீங்களா?
ரொம்ப புதுசு மாதிரி இருக்குங்க.
எவ்வளோ நாங்க அந்த அளவுக்கு பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கோம்ல.
இங்க பாருங்களேன். இல்லை நீங்க பூஜை பண்றது இருக்கட்டும், சாமியை பாருங்களேன்.
ம், வலுவா.
ஒரு ஆயிரம் வருஷத்து பழமையான லிங்கம் ஒரு அரச மரத்தடியில இருந்திருக்கு. ஆவுடையோடைய அந்த நிலையை பாருங்க.
ஆவுடை வந்து வீணா போயிட்டு நாங்க கட்டினது இது.
இந்த ஆவுடையா?
கீழே உள்ள இது வந்து சும்மா சிமெண்டாலேயே இதாலேயே கல்லு அது வந்து பழைய இதுல வச்சு இந்த கல்லு இருந்திருக்கு, அதை வந்து அப்படியே சேர்த்து வச்சு கட்டணும் பாருங்க, ஒட்டிக்கிட்டு.
இதா? ஆனா இது எல்லாம் புது, இதெல்லாம் பழசுதான்.
அது பழசு. இது வரைக்கும் இது வரைக்கும் உங்களுக்கு பழசுதான்.
நம்பவே முடியலங்க.
இதுல இருந்து இது வரைக்கும் பழசுதான்.
ம், பழசுதான்
ஆஹ் அந்த கீழே தாமரையும் அந்த கட்டையும் நாங்க கட்டுனது.
கட்டினது.
இவரை பாருங்க, பைரவர் சந்திரன் எப்படி இருக்காரு பாருங்க.
ஒரு கோவிலா இருந்து இடிஞ்ச நிலையில எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரச மரத்தடியில முன்னோர்கள் வச்சிருந்திருக்காங்க. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாமியை எடுத்து வச்சு இன்னைக்கு ஊர் மக்கள் ஒரு மேற்கூரை அமைச்சிருக்காங்க. நம்ம இன்னைக்கு பார்த்து நின்னது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, எத்தகைய அழகான ஒரு பிள்ளையார் கோயில் அழகுல இங்க பாருங்க, அரச மரமும் வேப்ப மரமும் ஒன்றா இருக்கு பார்த்தீங்களா? அதுக்கு அடியில வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகான ஒரு பழமையான முருகன் பாருங்க. நின்ற நிலையில ஒரு மூன்று அடி திருமேனியா அவ்வளோ அழகா இருக்காரு பாருங்க. இவரை பார்த்து நிற்கும் போது தான் வந்து பார்த்தா, அதுவும் ஆவுடையில இருக்காரு பாருங்க, தெரியுதுங்களா? ஒரு சிவனுடைய ஆவுடை, சதுர ஆவுடையில தான் அவரோட அடிபீடமே.
ம், சதுர ஆவுடை.
இந்த கை பின்னமானதுனால வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு பதில் வேற திருமேனியை வாங்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் வச்சிருக்காங்க. ஆக மொத்தத்தில் எங்கெங்கேயோ இருந்த ஒரு கோவில் இருந்ததுக்கான அடி அறிகுறி தான் இதெல்லாம். இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து கோவிலுக்கு மேலே க கருவறை கோபுரம் இருக்குது பார்த்தீங்களா, விமானம். அந்த விமானத்தில் உள்ள நான்கு நந்திகளை வந்து சுற்றி இருக்குங்க. திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் வட்டம் காரைக்குடி அப்படிங்கிற ஊரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவில் அமைச்சிருக்கிறாங்க. இந்த மக்களை ரொம்ப பாராட்டணுங்க. ஒரு சிவன் லிங்கம் இருந்தது, அதை அப்படியே விடாமல் அதுக்கு எவ்வளோ அழகாக ஒரு மேற்கூரை அமைச்சு ஒரு மேடை அமைச்சு அதற்கிட்ட இல்லாத எல்லா திருமேனியும் வாங்கி வச்சிருக்கிறாங்க. மற்ற பழைய திருமேனியும் வந்து எங்கேயும் போட்டுறக்கூடாது அப்படின்ட்டு அது ஒரு வழிபாட்டு இதாக உருவாக்கியிருக்காங்க பாருங்க. ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி.